ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 88ஆம் பாசுரம். எம்பெருமானாராகிய சிம்ஹம் குத்ருஷ்டிகளாகிற புலிகளை அழிப்பதற்காக இவ்வுலகில் வந்து அவதரித்த விதத்தை சொல்லி சோஸ்திரம் பண்ணுவேன் என்கிறார். கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் ராமானுஜன் மறை வாதியராம் புலிமுக்கது என்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. ஞானத்தை பெறாதவர்கள் புலிகள் போல உலாவிய போது திருக்குறையலூரில் அவதரித்த திருமங்கை ஆழ்வார் திருமொழியை கர்ஜித்து சிங்கம் போல வந்தவர் ராமானுஜன். உழவு வேலைகளின் ஆரவாரத்தால் மிகுந்த செந்நெற்கள் விளையும் வயல்களுடைய திருக்குறையலூருக்கு தலைவராய் சாஸ்திர ரூபமான பிரபந்தங்களை அருளி செய்த வைபவத்தை உடையவரான திருமங்கை ஆழ்வாருடைய ஒலியையுடைய திருமொழியை நன்றாக உண்டு அனுபவித்து தம்முடைய திருவுள்ளம் பூரித்து அதனால் மிகவும் பலம் மிக்க சிம்மம் போலே இருக்கிற எம்பெருமானார் வேதத்தை ஒத்துக்கொண்டு அதற்கு தவறான பாதங்களை பண்ணி லோகத்தை அழிக்கும் குத்ருஷ்டிகளாகிற புலிகள் மிகுந்தன என்று உயர்ந்த மதத்தை தூஷிக்கும் குத்ருஷ்டிகள் வாழும் இந்த பூமியிலே அவர்கள் மதத்தை தூஷிப்பவராய் வந்து அவதரித்த விதத்தை போற்றுவேன்.